டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க அங்கே விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபோர் சென்ட் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் வண்டிங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ஆன வண்டி வண்டியுடைய புக் அவைலபிளாக தாங்க இருக்கு கையில் தாங்க வச்சிருக்காங்க நாலாயிரத்தி ஐநூறு அஞ்சிலரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க டாப் அவைலபிளாக இருக்குது மின்னாண்ட பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க பவர் ஸ்டாரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் கிளச்சில் உங்களுக்கு வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் புக்கு கையில் வச்சுருக்காங்க என்னஓசியும் அவைலபிளாக தாங்க இருக்குது எப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் மஹேந்திராவில் ஃபோர்ஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பன்ஸ் மாடல் வண்டிங்க வண்டி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறாங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் பெரம்பலூரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மஹேந்திராலா ஃபோர்ஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலப்பைகள் பவர் டெல்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு இன்னைக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே Gracias